தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்திய மக்கள் அனைவருக்கும் ஒரு செய்தி அனுப்பிச்சிருக்காப்புல. அதை அப்படியே படிக்கிறேன் பாருங்கள். My dear sisters and brothers from other states, ever wondered how many Indian language Hindi has swallowed? Bhojpuri, Maithili, Awadhi, Braj, Bundeli, Guwahati, Kumaoni, Magahi, Marwari, Malwi, Chhattisgarhi, Santali, Angika, Ho, Kharia, Khortha, Kurmali, Kurukh, Mundari and many more are now gasping for survival. The push for a monolithic Hindi identity is what kills ancient mother tongues. UP and Bihar were never just Hindi heartlands. Their real languages are now relics of the past. Tamil Nadu resists because we know where this ends. Tamil விழித்தது, தமிழகத்தின் பண்பாடு பிழைத்தது. சில மொழிகள் இந்திக்கு இடம் கொடுத்தன, இருந்த இடம் தெரியாமல் தொலைந்தன. அந்த செய்தியின் தமிழாக்கம். பிற மாநிலங்களைச் சேர்ந்த என் அன்பு சகோதரிகள் மற்றும் சகோதரர்களே, இந்தி எத்தனை இந்திய மொழிகளை விழுங்கிவிட்டது என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? போஜ்புரி, மைத்திலி, அவதி, பிராஜ், புந்தேலி, கர்வாலி, குமாவோனி, மாஹி, மார்வாரி, மால்வி, சத்தீஸ்கர்ஹி, சந்தாலி, அங்கிதா, ஹோ, காரியா, கோர்தா, குர்மாலி, குருக், முண்டாரி மற்றும் இன்னும் பல உயிர் வாழும் நிலையில் உள்ளது. ஒற்றைக்கல் இந்திய அடையாளத்திற்கான உந்துதல் தான் பண்டைய தாய்மொழிகளை கொல்கிறது. ஊபியும் பீகாரும் ஒருபோதும் இந்தி மைய பகுதிகளாக இருந்ததில்லை. அவர்கள் உண்மையான மொழிகள் இப்போது கடந்த கால நினைவுச் சின்னங்களாக உள்ளன. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மிக சரியாக இதை நடத்தி செல்கிறார். இந்திய மொழிகள் அத்தனைக்கும் இந்த செய்தி போய் சேர்ந்துருக்குது. அந்தந்த மாநிலத்தில் பெரிய பிரச்சனைகள் உண்டாயிருக்குது. அதை வந்து சட்டமன்றத்திலேயே, ஊபியோட சட்டமன்றத்திலேயே இது பிரச்சனை வந்திருக்குது. அதை பாருங்கள்.
अगर विकास देखे क होए तो हम बार बार कही तो बदलापुर आवा। और हम शायद पहला विधायक हो, हम शायद पहला विधायक हो जौन 2026 में घोषणा करब कि बदलापुर हमार संतृप्त होई बा।
प्रदेश के मुख्यमंत्री जी, आपके विशेषकर धन्यवाद कइल चाहतनी कि भोजपुरी लेखा भाषा के, खाली भोजपुरी ना, ए भैया, जेकरा के ना बुझात होई तनी माइकवा लगा लिहा, आपन बटनवा दबा लिहा, ताकि बुझा जाओ हम का बोलत हनी।
ये अधिकार प्राप्त हैगो कि हम अपनी स्थानीय बोली में अपनो वक्तव्य दे सकें।
और जो लोग हमें चुन के भेजे काए, वे जब सुनेंगे तो बिन्नो अच्छो लगेगो।
जब यहाँ सदन से जाई थे माननीय अध्यक्ष जी, तो जब घरा पहुंची थे तो 99% यही भाषा बोली थी। जितना जने यहाँ बैठा है सब जने यही बोला थे, चाहे पत्नी से, चाहे बच्चे से, चाहे लड़का से, चाहे नातेदार से, चाहे रिश्तेदार से, चाहे मेहरारू से।
ये कौन सी बात हो गई कि भोजपुरी में ना बोले, अवधी में ना बोले, ब्रज में ना बोले, बुंदेलखंडी में ना बोले और उर्दू की आप वकालत कर रहे हैं।
विरोध नहीं है, इसका विरोध है, विरोध अंग्रेजी का है।
ये बड़ी विचित्र बात है।
யோகி ஆதித்யநாத் சட்டமன்றத்தில் உட்காந்து திரு திருன்னு முழிக்கிறத பார்க்குறோம், சந்தோஷமாக இருக்குது. இவன் தேன்கூட்டில் கை வச்சுட்டானுங்க. அதான் வந்து இப்போது அது பாட்டுக்கு பறந்து போய் இந்தியா முழுக்க பல மாநிலங்களில் உள்ள மொழிகளை உசுப்பி விட்டுருக்குது. இப்போ ஹிந்தி மொழி ஏற்கனவே ரொம்பவும் ஆடினாங்கல்ல, அந்த மொழிகள்லாம் இப்போ அந்தந்த மாநிலங்களே விரட்டப்படக்கூடிய கால நிலை வந்திருக்குது. இப்போது பஞ்சாப்லேயே பாருங்கள், Punjab government has made it mandatory for all schools in the state, irrespective of the board, to teach Punjabi as a main and compulsory subject. சோழியை முடிச்சிட்டாங்களா? பஞ்சாப்லேயும் இப்போ வந்துருச்சு. அதாவது நம்ம எப்படி தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல் பஞ்சாப் மொழிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். இது வந்து கம்பல்சரியாக இப்போலேருந்து ஆட்சி, அதாவது அதிகாரத்துக்கு வருதுன்னு சொல்லிட்டு சீஃப் மினிஸ்டர் பேசுகிறத பார்க்குறோம். அதில் வந்து கமெண்ட் பாருங்கள், why every state taking this decision suddenly, ஏன் திடீர்னு இந்த பிரச்சனைகள் ஒவ்வொரு ஸ்டேட்டும் எடுக்கிறாங்களே என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க ரோஹித்ங்கிறவர் கேட்குறாப்புல, ஒரு ரோஹித் யாதவ். அதுக்கு விக்கிங்கிற பதில் சொல்கிறாப்புல, I believe that Tamil Nadu has ignited the fire that is now spreading. அதாவது தமிழ்நாடுல அங்கே வச்ச நெருப்பு இப்போ வந்து இந்தியா முழுக்க பரவிக்கிட்டு இருக்குங்கிறார். உண்மையிலேயே ஸ்டாலினுக்கு வந்து ஒரு பாராட்டு தெரிவிக்கணும் முதல்வர் அவர்களுக்கு. இந்த உறுதி மற்ற மாநிலங்களுக்கு வந்துச்சுனாக்க ஆட்டோமேட்டிக்காக நீ ஹிந்தியை தூக்கி தலையில் வச்சுட்டு கொண்டாடினாங்கல்ல, அது இல்லாமல் போகும். சொல்லப்போனால் பீகாரும் உத்தரப்பிரதேசத்துக்கும் ஹிந்தி ஒரு தாய்மொழியே கிடையாது. அது வந்து கடன் வாங்கி சான்ஸ்கிரிட்டு, மற்ற அரபி, சான்ஸ்கிரிட், அரபி இதெல்லாம் முசக்கலாக பண்ணப்பட்டு உருவாக்கப்பட்ட மொழி தான் அது. அதனால தான் எல்லாரும் வெறுக்கிறாங்க. மொழி பற்று இருக்கலாம், மொழி வெறி இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் மொழி பற்று இருக்குது, தாய்மொழி பற்றுங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். அதை வந்து நீங்கள் நசுக்குனீங்கனாக்க அது வீறு கொண்டு எழுந்து மற்ற மொழிகளை வெறுக்க ஆரம்பிக்கும். அதுதான் இப்போ ஹிந்திக்கு நடந்துகிட்ருக்குது.